அடாடாடாடாடா, என்ன ஒரு அழகு! உண்மையுமே சுவாமி வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு லுக்கில் அழகாக அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஃபஸ்ட்டு அவர் அந்த கண்ணாடி வியர் பண்ணியிருக்கிறதும் அழகாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக. அதுவும் அந்த காதில் வந்து கடுக்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அழகாக வியர் பண்ணியிருக்காரு. இங்கே தெலுங்கு ஷூட் போகாமல் மறுபடியும் சென்னை பக்கம் மாட்டிருக்கே அப்படின்னு தோணுச்சு. நேற்றே அவரோட அப்டேட் பார்த்திங்கன்னா IndiGo electric bus I think, ஓகேவா? ஸோ இந்த பஸ்ஸில் போகிற மாதிரி, ஸோ ஃப்ளைட்டில் எங்கேயோ போகிறாராட்டிருக்கு, அங்கே ஃப்ளைட்டோட லொக்கேஷனில் பயன்படுத்துறது பஸ்க்கு இப்படி மூவ் பண்ணுறதுக்கு, அது மாதிரியான ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஸோ ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிற Zero Point Lakshmi. ஸோ அழகாக இப்படி ஒரு கேப்ஷனும் கொடுத்துருந்தாரு. அதே சமயம் அவரோட லுக் அப்படியே க அவர் ட்ரைவ் பண்ணுறாரு, அப்படியே கீழே வச்சு ஒரு குட்டி வீடியோ. ஆனால் அவ்வளோ ஒரு க்யூட்டான வீடியோ, ரொம்ப ரொம்ப க்யூட்டான வீடியோ, ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ, ஹாப்பி இல்லை? ஸோ அந்த மாதிரி ஒரு அப்டேட். இந்த அப்டேட் பார்க்கும்போது டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆனது இந்த கார். இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் மியூசிக் முடிச்சுட்டு வருவாங்களே சகல பாய்ஸ், அப்போ இதே ஒயிட் கார் தான். அந்த என்னுடைய சேர்லேருந்து எல்லாமே பார்க்க சேமாக இருக்குது. ஸோ கவனிக்கக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதே மாதிரியான கார், இந்த காரோட டாப்பில் வந்து ஓப்பன் பண்ணுறோம்ல அந்த மாதிரி இருக்கும். இதே ஒயிட் கலர் கார் தான் அவரு இப்போ யூஸ் பண்ணது. பார்க்க ரொம்பவே சிமிலராக இருந்துச்சு. நான் அன்றைக்கி இது யாரோட காருன்னு தெரியல, பட் சென்னையில் இருக்க ஒரு கார் அப்படின்னு மைண்டில் ஏற்றிட்டு இருந்தேன். அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல நினைவுபடுத்துகிறேன். அது மட்டும் இல்லை, தெலுங்கு ஷூட்டு கிட்டத்தட்ட இருபது நாள் பக்கம் வந்துருச்சு இல்லையா, இன்னும் அங்கே போகவே இல்லை அவர். அதுவும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். எனிவேஸ், நம்மளுடைய சுவாமியோட சைட்லேருந்து ஒரு ரொம்ப ஹாப்பியான ஒரு அப்டேட்டு, ஒரு பயங்கர எனர்ஜெட்டிக்கான ஒரு அப்டேட்டு. நம்மளே ஏற்கனவே இந்த ஸ்டார்ட் மியூசிக் போ பார்த்துட்டு இந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கும். அதுலேயும் அந்த கண்ணாடி போட்டுட்டு, காதில் கடுக்கன் போட்டு ஒரு ஸ்டைலிஷாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக அவரே ஒரு வீடியோ எடுத்து போகிறதுங்கிறது இன்னும் ஸ்பெஷலான விஷயம். கண்டிப்பாக உங்களோட சந்தோஷத்தை கீழே கமெண்டில் சொல்லுங்கள், அப்படியே ஒரு லைக்கும் போடுங்க. உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.